It's about சினிமாவில் இந்த படி நம்ம நச்சு வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Cook With Comali season 5ஓட இன்றைக்கி எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா வெளியாயிடுச்சு. ஸோ இன்றைக்கி எபிசோடில் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து Priyanka வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா வந்து ப்ரோக்ராம் தொடங்கின போதே வந்து ஜட்ஜஸ் கிட்டே வந்து சொல்கிறாங்க, ஜட்ஜஸ் இந்த ஷோவை நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியல வீக்கெண்டு, பட் நான் வந்து இந்த ஷோவை பார்க்கும்போது இந்த ஷோவில் ஏற்படுற பல பிரச்சனைகளுக்கு காரணம் ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை அண்ட் ரக்ஷனை வந்து சொல்கிறத வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை மேலே வந்து நம்ம Priyankaவுக்கு ஒரு செம காண்டா வந்து ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. என்ன அப்படின்னா, லாஸ்ட் வீக் வந்து மாடுகிட்ட வந்து பால் கறக்கிற மாதிரி அந்த ஒரு டாஸ்க் வந்து நடந்தது. ஸோ அந்த டாஸ்க் நடந்துட்டு இருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து Priyanka பயந்து பயந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது வந்து ரக்ஷனும் மணிமேகலையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி Priyanka வந்து மாடு முட்டிடுச்சு அப்படின்னா வந்து நான் சூப்பர் சிங்கர் எடுத்துக்கிறேன், நீ வந்து ஸ்டார் மியூசிக் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அவங்க அதாவது இப்போ கரண்ட்டாக வந்து Priyanka ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்க ப்ரோக்ராம் வந்து நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதை பார்த்து கடுப்பான Priyanka வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு வந்து இங்கே கேட்குறாங்க, அதை எடிட் பண்ணாமல் போட்டானுங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து ஃபன்னாக வந்து கோவப்பட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து திட்டிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எடுத்த உடனே வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம்தான். ஸோ இதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் ஸ்பெஷல் ரவுண்டு. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இது வரைக்கும் குக் வித் கோமாளியில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் இல்லாமல் முதல் முறையாக அந்த ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். அந்த கிட்ஸை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி எல்லாம் குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.